திமுகவில் இணைந்த விஜயதாரணிக்கு முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த எம்பி பதவி, அதிர்ச்சியில் உறைந்த பாஜகவினர். அதாவது விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தனது பதவியை ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்தார். அவருக்கு கன்னியாகுமரி தொகுதியில் எம்பி பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் பாஜகவின் முக்கிய பொறுப்புகளில் இடம்பெறவில்லை என்பதும் அவரது அதிருப்திக்கு காரணமாக அமைந்தது. தற்பொழுது கூட நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், மேலும் அண்ணாமலை போன்ற பலருக்கும் கூடுதல் பொறுப்புகளும் பதவிகளையும் பாஜக வழங்கியது. இந்த இடத்தில் த விஜயதாரணிக்கு பெருத்த ஏமாற்றம் ஏற்பட்டது. ஏனென்றால் பாஜகவில் தனக்கு முக்கிய பதவி கிடைக்கும் என்று கனவு கோட்டை கட்டி கொண்டிருந்தவர்தான் விஜயதாரணி. ஆனால் அவரது கனவு கோட்டை அனைத்தும் சுக்குநூறாக உடைந்து விட்டது. இந்த நிலையில் இது தொடர்பாக விஜயதாரணி ஒரு பேட்டியில் கூறியிருப்பதாவது, பாஜகவில் பெண்களுக்கு முக்கிய பதவி கிடைக்கும் என உறுதியளிக்கப்பட்டது. எனவேதான் நான் அதில் நம்பிக்கை கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு எந்த ஒரு அறிகுறியும் கிடைக்கவில்லை என்றும் கூறியிருந்தார். அதே வேளையில் அமித்ஷாவை சந்தித்ததும் கூட எனக்கு இன்னும் எந்த ஒரு பொறுப்புகளுமோ பதவிகளுமோ கூட கிடைக்கவில்லை. இதனால் தற்போது நான் திமுகவில் இணையப் போகிறேன் என்று விஜயதாரணி கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு அவரிடம் பேசி திமுகவில் இணைவதற்கான வேலைப்பாடுகள் அனைத்தையும் செய்து முடித்து விட்டதாகவும், முதல்வர் ஸ்டாலினோ திமுகவில் விஜயதாரணிக்கு எம்பி பதவியை வழங்க முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திதான் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பாஜகவில் இணைந்து அனைவரும் தற்போது ஏமாற்றத்துடன் திமுகவில் இணைந்து கொண்டு வருவது பாஜகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக பாஜகவில் இருந்த பல லட்சம் பேர் திமுகவில் இணைந்து விட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் இருந்த விஜயதாரணியை பெரும் புள்ளியாக எண்ணிக்கொண்டிருந்தது பாஜக. ஆனால் விஜயதாரணியோ தற்போது திமுகவில் இணைந்தது பாஜக தலைமைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி அரசியல் வட்டாரத்தில் தான் தற்போது பரபரப்பாக பேசி வருகின்றனர். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.